Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் யூடியூப் வந்து யூஸ் பண்ணாத ஆட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த யூடியூப்ல வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக டேட்டா வந்து காலி பண்ணுது அப்படிங்கிறதான் அதிக ப்ராப்ளம். ஸோ இதை விடையும் ஃபேஸ்புக்கில் எக்கச்சக்கமாக அந்த டேட்டா வந்து அதிகமாகவே காலி பண்ணும். அதுக்கு யூடியூப் வந்து எவ்வளவோ பரவாயில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது யூடியூப்ல வந்து நம்ம முக்கியமாக ஒரு மூணு செட்டிங்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது மூலமாக நம்ம யூடியூப்ல வந்து அதிகமாக டேட்டா காலி பண்ணுறதை வந்து நம்ம தடுக்க முடியும். ஸோ அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் ஃபோனில் யூடியூப் வந்து ஜஸ்ட் வந்து இவங்க ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய உங்களோட ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் வரும். இதில் வந்து மேலே வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணும்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆப்ஷன் ஜென்ரலில் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த ஜென்ரலில் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜெனரல் செட்டிங்ஸில் இதில் பாருங்கள், ப்ளே பேக் இன் ஃபீட்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஆனில் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து இமீடியட்டாக நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது என்ன செட்டிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேக் வந்துடலாம். இப்போ நான் காமிச்சு தரேன். இப்போ சும்மா ஜஸ்ட் வந்து யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலே அதுவாகவே ப்ளே ஆகிட்டு இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து அதுவாக ப்ளே ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி சும்மா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணாமலே அந்த ப்ளே பேக் வந்து ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வந்து தடுக்கிறதுக்காக தான் அந்த செட்டிங்ஸ். ஸோ அந்த அதே மாதிரி அந்த செட்டிங்ஸில் போயிட்டு அதை வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஜென்ரலில் போயிட்டு ப்ளே பேக் இன் ஃபீட்ஸை வந்து ஆஃப் பண்ணுறேன். இப்போ இந்த செட்டிங்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேக் வந்துடலாம். இனி அடுத்தது நம்ம பண்ணக்கூடியது வந்து டேட்டா சேவிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதுதான் யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய டேட்டா சேவிங் ஆப்ஷன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டு இதில் எதையுமே நீங்கள் ஆனில் வைக்காதீங்க, எல்லாமே ஆஃபில் வச்சுக்கோங்க. உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் உடனே செக் பண்ணி பார்த்து இது எல்லாமே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறமா அடுத்தது நம்ம பண்ணக்கூடிய செட்டிங்ஸ் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ குவாலிட்டி ப்ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபஸ்ட் வந்து video quality on mobile networks அப்படின்ட்டு இருக்கும். இதை வந்து data saver அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் எந்த வீடியோ ப்ளே பண்ணீங்கனாலும் அதில் இருக்கக்கூடிய குவாலிட்டி இருக்கிறதுலே லோ குவாலிட்டியில் வந்து ப்ளே ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த data saver அப்படிங்கிறத வச்சுக்கிறது டேட்டாவை அதிகமாக நம்ம சேவ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன். ஆட்டோ அப்படின்றத நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதிகமாக நீங்கள் எந்த குவாலிட்டியில் பார்க்குறீங்க அப்படிங்கிறது அது சஜஸ்ட் ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடியது வந்து வீடியோ குவாலிட்டி ஆன் ஒய்ஃபை அப்படிங்கிறது. ஸோ ஒய்ஃபையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹை குவாலிட்டியில் யூஸ் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா இதுவுமே நீங்கள் வந்து ஆட்டோவில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டேட்டா சேவரில் வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு கூடியது வந்து நான் டேட்டா சேவர்லேயே வச்சுக்கிறேன். இதுக்கு அடுத்தபடியாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செட்டிங்ஸ் மட்டும் நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு இதில் பாருங்கள், இந்த ஆட்டோ ப்ளே அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து இந்த ஆட்டோ ப்ளே நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்ட்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் ஆனில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இது என்ன செட்டிங்ஸ் அப்படின்னா, நீங்கள் இன்கேஸ் ஒரு சாங் ஏதாவது கேட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வீடியோஸ் வந்து ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணி வச்சுட்டு நீங்கள் சும்மா உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியாமலே சம்டைம்ஸ் அந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன வருதோ அது ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அந்த டேட்டா வந்து போயிட்டே இருக்கும். வீடியோ அடுத்த வீடியோ அடுத்த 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 வீடியோ அது ப்ளே ஆகி ப்ளே ஆகி ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் தான் இந்த ஆப்ஷன். ஸோ இது வந்து நம்ம ஆஃப்ல வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் வரும். Thank you, thanks for வாட்சிங். பாய்.